இயேசு அப்பம் பலுக செய்த இந்த புதுமையை பலமுறை வாசித்திருக்கிறோம். வேறொரு கண்ணோட்டத்தில் இதை அணுகி பார்ப்போம். மக்கள் ஆயனில்லா ஆடுகளைப் போல் இருக்கிறார்கள். பசியோடு, தாகத்தோடு, பல தேவைகளோடு. சீடர்களிடம் அவர்கள் அனைவருக்கும் உணவு கொடுக்க உணவு இல்லை. ஆனால் இயேசு பணிக்கிறார். அவர்களுடைய விசுவாசத்தை சோதித்து அறிகிறார். சீடர்கள் தங்களிடம் இருக்கின்ற எல்லாவற்றையும், குறைந்ததாக இருந்தாலும் ஐந்து அப்பமும் இரண்டு மீன் துண்டையும் கொடுக்கிறார்கள். எங்கே மனிதர்களுடைய முழுமை நின்று போய்விடுகிறதோ, அது குறைவாக இருந்தாலும் அங்கே கடவுளுடைய அருள் வேலை செய்ய ஆரம்பித்துவிடும். அதற்கு தேவை அந்த கடவுள் அருளோடு நாம் தொடர்பை தொடர்பு படுத்தி கொள்ள வேண்டும், நம்ப வேண்டும். ஒருவேளை நீங்களும் நானும் அந்த திருத்தூதர்களில் ஒருவராக அந்த கூட்டத்தில் இருந்தால் நம்முடைய நிலை என்ன? அல்லது அந்த திருத்தூதர்களைப் போல இன்றைக்கு நாம் செயல்பட வேண்டுமென்றால் நம்முடைய நிலைப்பாடு என்ன? பசியோடும் தாகத்தோடும் தேவைகளோடும் ஏக்கத்தோடும் இருக்கிறவர்களை கூர்ந்து நோக்கி புரிந்து கொள்வோம். ஆயினல்ல ஆடுகள் நம்மை சுற்றிலும் இருக்கலாம், நம் குடும்பத்தில் இருக்கலாம். அடுத்து நம்மிடம் இருக்கின்ற எல்லாவற்றையும் கடவுள் இயேசுவிடம் சமர்ப்பித்து விட வேண்டும். நம்முடைய நேரம், நம்முடைய முயற்சி இனிமேல் உம் கையில் உள்ளது. அந்த ஒரு நம்பிக்கை வருவதற்கு காலதாமதமாகலாம். அப்படி வந்தால் கடவுள் உங்களையும் என்னையும் தன் வேலைக்கு, தன்னுடைய பணிக்கு பயன்படுத்தி கொள்ளி கொண்டு நம் மூலம் புதுமைகள் செய்வார். இறைவன் என்று வாழ்த்து பெறுவாராக.